இவிஎம் மோசடி மோடியை ஆட்சி விட்டு வெளியேறுகின்ற போராட்டத்துக்காக வந்து கவர்னர் மாளிகை முன்னாடி சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகை முன்னாடி போராட்டம் நடத்த போன நந்தினி நடந்தினா ரெண்டு பேர்த்தையும் மாமனார் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணி அராஜமா கைது பண்ணி எழுதிட்டு போயிருக்காங்க கண்டிக்கிறோம் இவங்களை ஃபிராடித்தனம் பண்ணி மக்களை ஏமாத்தி சீட் பண்ணி ஒரு கவர்மெண்ட் உட்கார்ந்து இதுக்கு எதிராக மக்கள் பேசக்கூடாது மக்களுக்கு அதுக்கு எதிராக போராடக்கூடாது யாரும் அதை பத்தி யோசிக்க கூடாது கூட சொல்லி தொடர்ந்து வந்து படுகொலைகள் விபத்துகள் மக்களை டைவெர்ட் பண்றது திசை திருப்புறது மீடியா வச்சு இதுதான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க பேர் தான் ஜனநாயக நாடு முழுக்க முழுக்க சர்வதிகார தான் நடந்தது இவிஎம் ஃப்ராடு தனதுக்கு எதிராக யாருமே பேசுறதுக்கு பயப்படுறாங்க எது போராடுறதுக்கு பயப்படுறாங்க எல்லாரும் வேற வேற விஷயம் பேசி மக்களை டைவெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு மாசம் நாடு பூரா எவ்வளவு சம்பவங்கள் எவ்வளவு கொலைகள் எவ்வளவு விபத்துகள் திட்டமிட்டு பண்ணிட்டு இருக்கானுங்க மக்களை டைவெர்ட் பண்றதுக்கா நாங்க வந்து தொடர்ச்சியா அதுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கோம் இவிஎம் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் வந்து ஜனநாயகங்கிற பேச்சுக்கே இடமும் இல்லை தேர்தலுங்கிற ஒரு மோசடி இங்க பொறுத்தரை பொறுத்தரை உலகத்தில் மிகப்பெரிய ச ஜனநாயக நாடுன்னு சொல்லிட்டு இருக்கு தவிர ஒரு பெரிய சர்வாதிகார நடந்துட்டு இருக்கு இந்த சர்வாதிகாரத்துக்கு எதிராக மக்கள் வந்து தொடர்ந்து போ மக்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் எல்லாம் உண்மையான தெரியணும் நீ எதிர்க்கட்சியில இருந்து நீதித்துறையில இருந்து எல்லாருமே வந்து கட்டுப்பட்ட அடிமையாக தான் இருக்கிறானுங்கிற உண்மை மக்களுக்கு புரியணும் ஒரு ஜனநாயக நாடா இந்தியா இருக்கணும் அப்படின்னா எதிராக மக்கள் போராடணும் மக்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கும் ஆர் வந்து தேசத்துக்கு சுதந்திரத்துக்காக போ போராடிய தலைவர்களை படுகொலை பண்ண இயக்கம் காந்தி மாதிரியான தலைவர்களை நாட்டுக்கு கான்ஸ்டியூஷன் கொடுத்த அம்பேத்கர் மாதிரியான தலைவர்களை படுகொலை பண்ண ஒரு பயங்கரவாத இயக்கம் நாட்டுக்கு எதிரான இயக்கம் மக்களுக்கு எதிரான இயக்கம் இந்தியா உலகத்துல எந்த நாட்டிலுமே சாத்தியமே கிடையாது ஒரு தேச தலைவரை கொன்னிட்டு பகிரங்கமா கொன்னிட்டு திருப்பியும் வந்து ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர்றது அப்படிங்கறதெல்லாம் உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம் இந்தியால நடந்துகிட்டு இருக்கு அந்த அளவுக்கு இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பனியத்துடைய ஆதிக்கம் இந்தியாவில இருக்கு அப்ப இவிமுக்கு எதிரான போராட்டங்கிறது ஏதோ வந்து தேர்தல் அப்படின்ற மட்டும் கிடையாது இது நாட்டோட ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய போராட்டம் இது இன்னும் போராட்டம் போராட்டம் அந்த போ யாருமே யாருமே போராடாதப்போ நாங்க தொடர்ந்து இருக்கோம் என்னோட பொண்ணுங்க தொடர்ந்து போராடுறாங்க அதை இவனுங்களால பொறுத்துக்க முடியல ஏத்துக்க முடியல எப்படியாவது அடக்கிறன்னு ஒடிக்கிறன்னு சொல்லி தொடர்ந்து அடக்குமுறை காவல்துறையை வச்சு ரவுடிசம் பண்றாங்க பிஜேபி ஆர் எஸ் வச்சு ரவுடி சம்பறாங்க மறைமுகமா நேரடியாக கொலை மிரட்டல் விடுறாங்க என்னதான் மிரட்டல் விட்டாலும் என்னதான் ஆராய்ச்சி தேவையானோ இந்த போராட்டத்தில் நாங்க நிப்பாட்ட போறது இல்ல இது நாட்டுக்கான போராட்டம் எத்தனை ஆயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க சுதந்திர போராட்டத்துல எத்தனை பேர் உயிரை கொடுத்தாங்க தூக்கு மேடைக்கு போனாங்க அத்தனை பேரோட ஜாதகத்தில் கிடைச்சதா இந்த ஓட்டுரிமை இந்த சுதந்திரம்ன்றதும் இதை பறிச்சு போறத வெடிக்கி பார்க்க முடியும் அந்த மூணு பர்சன்ட் கும்பல் அப்ப இவனு மட்டும்தான் அறிவாளிங்க எல்லா பேரும் முட்டாளம் நாட்டில் இருக்கிற எல்லாரும் என்னதான் அடக்குமுறையாலும் என்னதான் எங்களுடைய போராட்டத்தை நிறுத்த முடியாது நடத்துவோம் தொடர்ந்து வீரியமா நடத்துவோம் தேதி இதே மாதிரி தான் கவர்னர் போராட்டம் நடத்த போல நந்தினி நரேந்திராவே பாம்பரா ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அராஜமா கைது பண்ணாங்க தமிழ்நாடு போலீஸ் இன்னைக்கு பாம்பரா ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அராஜமா கைது பண்ணிருக்காங்க எத்தனை அடக்குமுறையை இந்த போராட்டம் நிக்காது மக்களுக்கான போராட்டம் நியாயத்துக்கான போராட்டம் மக்களோட ஒரு சுதந்திர உரிமைக்கான போராட்டம் ஜனநாயகத்துக்கான போராட்டம் தொடர்ந்து நடத்துவோம் அடக்குமுறைகளை மீறி இந்த போராட்டம் தொடரும் நாட்டை விட்டு வெளியேறு மோடி ஆட்சியை விட்டு வெளியேறு மோடி ஆட்சியை விட்டு வெளியேறு மோடி ஆட்சியை விட்டு வெளியேறு மோடி